வணக்கம் மக்களே, welcome to Kaayu Vlogs. என்னோட வீடியோவை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி போட்டு பாருங்க, சரியா? இன்றைக்கு காணொலி என்ன காணொலி அப்படின்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கொத்து போட போகிறோம், சரியோ? ஆட்டிறைச்சி மட்டன் கொத்து போட போகிறோம். அதுதான் இன்றைக்கு காணொலியாக பார்க்க போகிறீங்க, சரியா? இன்றைக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கறி. அப்போ இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரெண்டு ஓகே ஆட்டிறைச்சி கறி மிச்சம் இருக்குது, அப்போ நாங்கள் ஒரு கொத்தொண்டை போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு திடீரெண்டு முடிவு பண்ணதால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டியெல்லாம் சுட்டு மினக்கட்ட வேலை, அது நிறைய கிணக்கு நேரம் எடுக்கும் அப்படின்றபடியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் ஓகே ஒரு யோசனை அப்படின்னு சொல்லி போட்டு பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹோட்டலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக ரொட்டி கொத்து ரொட்டிக்கு போடுற ரொட்டி வந்து கிலோ கணக்கில் கொடுப்பினோம், சரியும்? அப்போ ஒரு கிலோ கொத்து ரொட்டி தனியாக ரொட்டியை வாங்கி அப்படியே கட் பண்ணபடியே கொடுப்பினோம். அங்கே கடையில் கொத்து போடுமே, கொத்து பரோட்டா போடுவினமே, அது மாதிரி கொத்தி வச்சு கொடுப்பினோம் ஒரு கிலோவில். அப்போ ஒரு கிலோ வாங்கி போட்டு இப்போ வந்துட்டு வீட்டில் Kotturotty ஆட்டிறைச்சி கொத்து சாப்பிட போகிறோம், சரிதானே? எங்களுடைய அம்மா வந்து ஆட்டிறைச்சி கறி வெப்பா அடுத்த வீட்டுக்கு மணக்கும். அப்போ எங்களோட வீட்டில் காய்ச்ச கறி மட்டும் எப்படி மணக்குவான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க அம்மாவோட கை ருசி பக்குவம் பெருசு தானே. என்ன உண்மையை சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, எல்லாட்ட அம்மாவோட கை பக்குவமும் அவ்வளோ நல்லா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை ஆட்டிறைச்சி கொத்து ரொட்டி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொத்து பரோட்டா, அதாவது கொத்து ரொட்டி எங்கட இலங்கையில் வந்து கொத்து ரொட்டி என்று சொல்லுவோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொத்து பரோட்டா அப்படின்னு சொல்லுவீங்க என்ன, அப்படிதானே? ஓ, எப்படி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட்டில் எழுதுங்க, சரியோ? சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் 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 ஒரு சின்ன இதுன்றதால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம், சரியோ? அப்போ தான் அளவாக இருக்கும். அதனால் படியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரவுண்ட் எனக்கு, ஒரு ரவுண்ட் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு போய்கொண்டு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி கொத்து வந்து கண்ண நாளைக்கு பிறகு சாப்பிட்றோம்டான்னு சொல்லணும். எங்கள் ஆடு மாடு கோழி பொறுத்த மட்டும் மாடு கோழியை விட ஆட்டிறைச்சி வந்து சரியான விலை கூட. எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு ஒரு முழுசாக ஒரு ஆடை பிடிச்சு அதை அறுத்து போட்டு என்னென்னு சொல்கிறது, அதை பங்கு போட்டு தான் வந்து இறைச்சி கொடுப்பினோம். மாடு சாப்பிட்றதில்ல நாங்கள், கோழி ஆடு சாப்பிட்றது. மாட்டிறைச்சியை விட ஆட்டிறைச்சி வந்து சரியான விலை எங்கள் இலங்கையில். ஒரு கிலோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வடிவாக தெரியல, ஒரு கிலோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3000 ரூபா கிட்ட வரும் போலன்னு நினைக்கிறேன், சரியா? இது ஒரு பெரிய ஒரு ஆடு ஒன்று வந்து பங்கு போட்டது. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பங்கு வாங்கினாங்க. ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு பங்குன்னு சொன்னால் ஒரு கிலோ கிட்ட நிற்கும். அதே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5000 ரூபாய்க்கு வாங்கினது. அப்போ கிண நாளைக்கு பிறகு ஆட்டிறைச்சி சாப்பிட்றோம், சரியோ? ஆட்டிறைச்சி பொரியல், ஆட்டிறைச்சி கொத்து, சாப்பிட்றோம், சரிதானே? ஆனால் ஆட்டிறைச்சி வந்து எல்லாருக்குமே ஒத்து வராது, சில பேருக்கு ஒத்து வரும். அப்போ பார்த்து தான் சாப்பிடணும். குளிரான நேரங்களெல்லாம் வந்து ஆட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது. ஆட்டிறைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புக்கு குளிர் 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 அப்படின்னு சொல்லி வேணும். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களுடைய இரவு சாப்பாட்டு ஆட்டிறைச்சி கொத்து, சரியா? சாப்பிட்றேன், உங்களை எல்லாருக்கும் சேர்த்தா போல சாப்பிட்றேன். வணக்கம் மக்களே, இந்த காணொலி எது பற்றிய காணொலி அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து கால்நடை வளர்ப்புகள் வந்து வளர்த்து கொண்டிருப்பீங்க. வீடுகளா இருக்கட்டும் சரி, இல்லைன்னு சொன்னா பண்ண வச்சிருப்பீங்க. அவற்றுக்கான ஒரு காணொலி தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற காணொலி. உங்களுக்கு கால்நடைகளுக்கான தீவனம் தேவையா? ஃப்ரீ டெலிவரி மூலம் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். எங்கேன்னு சொன்னால் சஸ்மி கால்நடை தீவனம் என்பவர்களிடமிருந்து. சொல்ல போனால் வடமாகாணத்துல யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா வடமராட்சி பகுதிகளில் வந்து கால்நடை தீவனங்களை வந்து நீங்க இவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இவங்களோட கடை எங்க இருக்குன்னு சொன்னால் ஆவரங்கால் புத்தூர் சந்தி இருக்கு தானே, அதுல இருந்து அந்த ரோட்லயே 5 கடைகள் இருக்கு. அதுல நிப்போன் பெயிண்ட் கம்பெனிக்கு பக்கத்துல இவங்களோட கடை இருக்குது. சஸ்மி கால்நடை தீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கால்நடை தீவனங்களுக்கான ஒரு கடை. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கடைகளா இருக்கட்டும் சரி, இல்லைன்னு சொன்னா பண்ணைகளா இருக்கட்டும் சரி, நீங்க இவர்களை தொடர்பு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியா வந்து உங்களுடைய கால்நடை வளர்ப்புகளுக்கான தீவனங்களை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கான மருந்து, ஆடு மாடு கோழி போன்ற கால்நடைகளுக்கான மருந்துகளை வந்து 10 தொடக்கம் 25 வீத விலை கழிவுகளுடன் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறாங்க. அது பண்ணையா இருக்கட்டும் சரி, வீடுகளா இருக்கட்டும் சரி, மேல இருக்கிற தொடர்பு இலக்கங்கள் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்வீங்களா இருந்தா உரிய நேரத்துல வந்து ஃப்ரீ டெலிவரியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களிடம் இருக்கும் கால்நடைகளுக்கான என்ன தீவனம் இருக்குது, நீங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சஸ்மி கால்நடை தீவனம், கோதுமை தவிடு, ஆடு மாடுகளுக்கான தீவனம், இவற்றை பார்த்தீங்கன்னா மொத்தமாகவும் சில்லறையாகவும் விலை கழிவுகளோட நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாவலி ஹெட்டில் ஃபீட், பால் அதிகமாக தரும் ஆடு மாடுகளுக்கான தீவனம், அதே போல தனியா ஆடுகளுக்கான தீவனம், மற்றது பிரீமா கெட்டில் ஃபீட், பால் அதிகமாக தரும் தவிடு ஆடு மாடுகளுக்கான தீவனம், அதே போல குருவி கிளிகளுக்கான திணை, ஆடு மாடுகளுக்கான தீவனம் உளுத்தம் பருப்பு, உளுத்தம் டஸ்ட், ஆடு மாடுகளுக்கான புரோட்டீன் அதிகமாக பால் தரக்கூடிய தீவனம், பிரிமா ட்ரிங்கோமலே கெட்டில் ஃபீட் பால் அதிகம் தரும் தவிடு ஆடு மாடுகளுக்கான தீவனம், கோழிகள் புறாக்கள் கிளிகளுக்கான நெல் அரிசி தீவனம், ஆடு மாடுகளுக்கான மைசூர் கோதுமை தீவனம், இது போன்ற உங்களுடைய கால்நடை வளர்ப்புகளுக்கான சிறந்த ஒரு தீவனத்தினை சஸ்மி கால்நடை உரிமையாளர்களிடமிருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வீடுகளாக இருந்தாலும் சரி, பண்ணைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அழைப்புகளை அவர்களுடன் நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி மூலம் உங்களுக்கான தீவனங்களை வந்து உரிய நேரத்துல இவங்க செய்து கொண்டு வராங்க. அதே போல ஒரு நாள் குஞ்சுகள்ல இருந்து 4 மாத குஞ்சுகளையும் இவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலதிக தொடர்புகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா திரையில காண்ற இலக்கங்களுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய தேவைகளை பெற்றுக்கொள்ளுங்க.